போலாமா?
போலாமா?
எங்க எங்க
பூ கறிக்கா? டேய் ஆகட்ட போகலாமா?
ஆகட்டும்.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயம், இந்த பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டம், என்னாச்சி என்னாதா சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் அம்மா. இனி
நான் ஓவம்பு வச்சுட்டு போறேன்.
ஆகாதம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா. பன்னீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இள பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே.
தண்ணீரிலே முகம் பார்க்கும் ஆகாயமே, இந்த பன்னீரிலே நீராடும் பூந்தோட்டமே, என்னாச்சி என்னாதா சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா, இனி உன்னை விட்டு நான் வாழ ஆகா.
உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
Hello hello hello.
முன்னினத்தில் தலைநாள் உண்மை என்று மறைப்பதுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு கணவன் உண்டு. முன்னினத்தில் தலைநாள் உண்மை என்று மறைப்பதுண்டு, சின்னஞ்சிறு வயது முதல் எனக்கு ஒரு கணவன் உண்டு. கோபம் கொள்ள வேண்டாமடா, தாங்கிக் கொள்ள வேண்டுமடா.
கோபம் கொள்ள வேண்டாம் அம்மா, ஓ தாங்கிக் கொள்ள வேண்டும் அம்மா.
கோபம் கொள்ள வேண்டாமடா, தாங்கிக் கொள்ள வேண்டுமடா. சொல்ல வெண்ணது உன்னையே உண்மை அறிந்து குடித்தேன் நான் தானே. போதும் போதும் மோசம்
வாடா, எங்க யாரும்
போதும் போதும் மோசம் நீ போட்டது என்ன வேஷம்?
போதும் போதும் மோசம் நீ போட்டதெல்லாம் வேஷம். என்னாச்சி என்னாதான் சாமி சொன்னதம்மா, கல்யாணம் வைபோகம் தன்னாலாகுமம்மா,
உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா, உன்னை விட்டு நான் வாழ ஆகாதம்மா.
முகம் பார்க்கும் ஆகாயமே, பன்னீரில் நீராடும் பூந்தோட்டமே.
என்ன என்ன பாடலிலே என்ன என்னை கொளுத்தி விட்டேன்.
என்னடா என்னடா வேணானப்பா.
என்னுடைய சங்கீதம்
என்னுடைய சங்கீதமே, ஓ உன்னுடைய சாரீரமே.
என்னுடைய சங்கீதம் நீ, உன்னுடைய சாரீரம்.
வாடி தவிடா புண்ட வாடியா.
ஒன்றை ஒன்றுதான் இனிமேல் பிரியாது, அழகத்தான் அமுதம் குறையாது.
நான் பாடுறேன். பன்னீரில் முகம் பார்க்கும் ஆகாசமே, பன்னீரில் நீராடும் பூந்தோட்டமே.
இது என்ன இது?
இதான் பண்ருட்டி பலாப்பழம்.
தழுகு தழுகு நிக்குது.
கை வெடு.
டேய் கவுடி, இது என்ன ஓட்ட?
ஆ, உள்ள இருக்கிற பலா சோழிய சாப்பிட வண்டு ஓட்டு போட்டு போய்.
இது என்ன ஓட்ட? டேய், அது என்ன வண்டி?
கேரி வண்டி, கேரி வண்டி.
கருப்பு வண்டி சொல்லு.
இது என்ன பலா?
இது என்ன படம்?
வேர்பலா.
முள் இருக்குமா?
முள்ளு கொத்தும்,
வேற எங்க இருக்கு?
அடியில இருக்குது.
டேய், எனக்கு வேண்டாம். அப்போ மீனாங்கல்ல குடு.
ஏய்
நீ பார்க்காத வேற.
ஏண்டா கருவாட்டு சொல்ற?
ஐயோ,
மாஞ்சா கூட துண்ணுவான் பழுக்குது. அடி பாரு.
டேய், என்னாச்சு?
ஐயோ தண்ணி எடுத்தாங்கடி. சொம்பில் தண்ணி எடுத்தாந்து கொண்டு இருக்கிறான்.
ஆமாம்.
அடடா, சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது.
இந்தா மாமா.
கம்பெனில புது சொம்பு நீத்தான், அது பழைய சொம்பு. அடுத்துக்கு அடுத்தது சொம்பு. நீ ஆள் இந்தியா. அம்மா,
ஆ,
தாகத்தை தீர்க்க தண்ணி குடி.
தீத்தாச்சு.
இதை குடிக்கவே இல்லை நான்.
குடிக்கலையா?
டேய்,
ஓ
எம்மா தண்ணியா குடிப்ப?
எம்மா,
ஐயோ ஐயோ,
நீங்க குடிக்காத தண்ணியா நான் குடிச்சிருக்க போறேன்.
பால் வடியும்
நாங்க ஐஸ் வாட்டர் தான் குடிப்போம்.
ஆமா, கப்பு கப்பு
ஆமா, கவுடி.
பால் ஒழுகுது.
விடு. இப்போ அப்போ ஏம்மா, கையை எங்க கழுவுறது?
ஆ டேய், உன் தலை தீந்துடுச்சு. கையை கழுவு போறியா? உன் கையை உன் தலை மேல கழுவு.
எங்க
உன் தலை மேல.
ஊரு ஊரா இதே போராட்டமாக இருக்கு.
ஏய்
அறிவு கட்டவன, அறிவு கட்டவன, என்ன வேலை இது?
டேய், என்ன டெஸ்ட் பண்ணி பார்த்த? என்னத்த டெஸ்ட் பண்ணி பார்த்த?
முந்தி முந்தி விநாயகன்.
ஏய், தேவலோகத்தை விடுத்து பூலோகத்திற்கு வந்து விட்டோம்.
சொல்லுடி. விட்டு பூலாக வந்துட்டோம்.
எவ்வளவு ஒரு அருமையான மலர்கள் பார்த்தியா?
ஆமாண்டி.
நறுமண வீசக்கூடிய மலர்களை பறித்து எங்க செல்லணும்? தேவலோகம் செல்ல வேண்டும்.
தேவலோகம் செல்ல வேண்டும்.
மலர்களை பறித்து மாலையாக தொடுத்து சீக்கிரமா தேவலோகம் செல்ல வேண்டும்.
பறித்து தொடுத்து உண்மைதான்.
தேவ பூபதியை பார்க்க வேண்டும்.
ஆமா, ஓடிவா.
ஆகட்டும், ஓடி வாங்க போகலாம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய. சபாஷ். நாரத மகமுனிவர் ஒருத்த வேண்டாம் வந்தடைந்து விட்டேன் இமாச்சலம். ஒரு மனதாக அந்த பரமனை குறித்து கடு தவத்தில் அமரப் போகிறேன். பரமன் வருவார், வேண்டிய வரங்கள் அத்தனை பெறப்போகிறேன். <laughs> வேண்டிய வரங்களை பெற்றுவிட்டால் இந்த உலகத்தில் இணைந்திருப்பவர்கள் யாருமே இருக்க முடியாது.
முடியாது.
ஆனால் இப்போது அமருகிறேன் தவத்தில், வேண்டிய வரங்களை பெற்றுப் போகிறேன்.
ஓ
ஓம் நம சிவாய.
ஐயா, ஜம்புலிங்கமே ஜடாதரா,
சீக்கிரமா
சம்புலிங்கமே ஜடாதரா ஜோதிலிங்கமே அரோகரா.
ஜம்புலிங்கமே தடாதரா, ஜோதிலிங்கமே அஜோகதோ, சதாசிவா சதாசிவா எடுத்துக்கிட்டு வந்து கடாசம்.
டேய் டேய் இவாடங்க, என்ன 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 இது? கையில எரு கொட்டுற மாதிரி தந்து கொட்டுற. டேய்,
மண்ணு கொண்டாந்து கொட்டுற மாதிரி கொட்டுற.
இப்போது எங்க வந்திருக்கிறோம்?
வெலாசூர் கூத்தாட வந்திருக்கிறோம்.
டேய், அது தெரியாதே, இமாச்சலம் வந்திருக்கிறோம்.
கம்முனுருங்க ஐயா.
டேடா,
மாலைக்கு பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
நாளைக்கு கஷ்டப்பட்டியா?
சித்திரை மாதம் ஊரில் அவங்கவுங்க ஊரில் மாரியாத்தா திருடுறா.
மாரியத்த திருவிழா ஏன் வேற வழியில?
மாரியம்மன் மாலை எங்கேயுமே கிடைக்கலங்க.
மாரியம்மன் திருவிழா எங்க தான் கட்சிதே?
7 மாலைக்கு என்னென்ன போறான்னு தெரியுமா? நான் மாலை எங்கேயுமே கிடைக்கல.
சரி, இந்த மாலை எங்க தான் கிடைத்தது?
நீ கொடுத்த 2000 ரூபாய் அது எடுத்துமே கட்டிட்டேன் ஒயின் ஷாப்பில்.
எங்க கட்டினா? ஒயின் ஷாப் கட்டிட்டியா?
என்ன பின்ன அசிங்கமாக இல்லை?
என்ன மாலை வதங்கி இருக்க?
12 மணிக்கு போய் நிற்கிறோம். நம்ம ஒரு கஸ்டமர் வரணும், உடனே எடுத்து கொடுக்கறது கிடையாது. லைனில் நிற்க வைக்கிறான்.
அடா பாய்ங்க, குடிக்கிறீங்க? குடிக்காதீங்கடா பாய்கிட்டே, குடிக்காதீங்கடா. குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடல் நலத்தையே கெடுக்கும்.
அது எவன் சொல்கிறேன்னு ஒரு அவசியம் கிடையாதா ஐயா?
மாலை எங்க கட்டிட்டே?
மாலை எங்கேயுமே இல்லைங்க. பணத்து மேலேருந்து ஒரு மாலை எடுத்து வந்துக்கிறேன்.
ஐயோ, ஆண்டவனை பார்ப்பதற்காக பிணமாலையா?
மட மட மடன்னு பூச்சியை முடிங்க, இல்லைன்னா செத்து போனவன் வந்து வாங்கி போடுவான்.
டேய், இங்க வாங்க. செத்து போன வந்து எப்படி மாலையை வாங்குவான்?
செத்து போனவன் வரமாட்டானா?
எப்படிடா வருவான்?
வர மாட்டானா?
எப்படி வருவான்?
செத்து போனவன் வராத அவனுக்கு 16 30 நினைவு நாள் தேவசம் எவன் தாக்கா இருக்க கும்பிடுறீங்க?
அவனது ஞாபகம் ஞாபகம் இருக்க வேண்டும் எப்பொழுதுமே.
செத்து போனவன் வரமாட்டான்.
எப்படி வருவான் சொல்றா?
வர்றா
எப்படி வருவான்?
ஐயா. 3 வருஷத்துக்கு முன்னாடி பணம் வாங்கி போனான். பணம் திருப்பி கட்ட முடியாது. இதே கம்பெனியில் கூத்தாடிக்கிறான். அவன் வரல, பேக்கு தூக்கணும்.
பாய், பணம் திருப்பி கட்ட முடியாம இந்த கம்பெனில கூட்டாரானா? அப்பேற்பட்ட புண்ணாக்கு யாராவன்?
ஆ நீ தான் வேற.
யாராவன்? மாடையனே, நான் தான் என்ன சொல்றேன்?
கம்முன்னு இருங்க ஐயா.
தலை பாவாடை கிஞ்சிக்கு தலை.
பாப்பா தூக்க விடு.
சாமி புரியலடா இது. என்ன நான் பார்க்கறதுக்கு போயிரு. ஐயோ
ஏய் சரி, மாலை சீக்கிரம் ஆண்டவனை பார்க்க வேண்டாம். ஏது ஏது இது ஆடை? இது இது என்ன இது? பெண்கள் போடவே ஆடை நீ போட்டிருக்க?
என்ன ஆடா இது?
என்ன ஆடை இது?
பேர் தான் பால் வாடை.
டேய், பாவாடை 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 பாவாடை.
பால் வாடை, பால் வாடை. நான் ஒரு கரமாந்திரமா சனிசி
நல்லா கேட்டதே, பாவாடை சொல்லு.
பாவாடை இது இங்க எங்கேயும் கிடைக்காது.
பாவாடை வேற எங்க கிடைக்கும்?
மாவு அரைக்க போய்க்கிறியா?
ஓ, ரைஸ் மில்லுக்கா?
ஆ ஆமா.
மாவு மில்லுக்கு
சிரிக்காத, செத்துடுவேன் நானும்.
வாங்க போயிருங்க சொல்லு.
மாவு மிஷினு முன்னாடி ஒரு பாவாடை கட்டி வச்சிருப்பாங்க போர். மாவு செத்துரா அந்த பாவாடை எடுத்து கட்டி அந்துக்கிறேன். இப்போ நீ குளுக்குனா மாவு கொட்டும்.
அந்த பாவாடை முன்ன மாவு போட்டு பின்னால
பின்னாடி குளுக்காத, மிளகா தூள் பொத்து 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 பொத்து.
மிளகா தூள் பொத்து பொத்துன்னு கொட்டு. டேய், கலவையா கலக்குற. சீக்கிரம் கல்பனை ஏத்து. கல்பனை சீக்கிரம் ஏத்து, கல்பனை ஏத்து சீக்கிரம். கல்பனை தான் சொல்லு. கல்பனை தான் சொல்றேன். சீக்கிரம் ஏத்து.
எம்மா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மாரியாத்தா தாயே, நீ தேரு மேலே உக்காந்துங்கிறியோ இல்லை லீவு போட்டு எங்கன்னா ஏரி வேலைக்கு கிளம்பி போட்டியோ?
ஏரி வேலைக்கு தான் போறாங்களா அவங்க?
அறியாத பையன் தெரியாத வந்துக்கிறான். இவன் இருப்பானா போடுவானா பார்த்து.
டேய் சோடம் ஏத்து சீக்கிரம்.
ஏய், எல்லாம் சுத்த பத்தமா செய்ய.
டேய் டேய் இங்க வாங்க. இங்க வாங்க. இங்க வாங்க. இங்க வாங்க. ஏத்து.
அவன் மெடிக்கல் லீவு.
ஆ?
நான் அங்கே வர மாட்டேன், நான் தூரம்.
யா என்னாச்சு? ஐயோ, தூரம் நான் உனக்கு புரியலையே.
அம்மா பிள்ளையாரு தாயே, மாரியாத்தா அப்பா.
என்ன மாத்தி சொல்ற? என்ன மாத்தி சொல்ற? என்ன மாத்தி சொல்ற?
என்ன ஏன்னா என் தாலி அறுக்கிற மாதிரியா?
என்ன மாத்தி சொல்ற?
பிள்ளையாருக்கு மாரியாத்தா என்ன வேணாம்?
தாய் தண்டவன்.
அதான் பிள்ளையார் தாயே.
ஏய் சும்மா சொல்லக்கூடாது, உன் அறிவுத்திறனை பாராட்டுகிறேன்.
இங்க ஆட்டாது, காலையில் வேனில் போக சொல்ல லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவாங்க. அப்போ பிடிச்சிக்கிற ஆட்டு.
அப்ப குச்சின்னு ஆட்டுங்க. தண்ணி முடிச்சு ஏத்துறா சீக்கிரம்.
ஓம் நமச்சிவாய நமகே, ஓம் நமச்சிவாய நமகே, ஓம்.
ஏத்துறா. டேய் ஏத்துறாதா?
எவனோ நம்மளுக்கு செஞ்சு வச்சுக்கிறாங்க.
எவன் செஞ்சான்?
பயப்படாத,
டேய் முதல்ல நீ சுத்தமா இருக்கியா? நீ
சாமி வந்து போச்சுக்கோ.
சுத்தமா இருக்கியா?
எதை செஞ்சாலும்
எதை செஞ்சாலும் சுத்த பத்தமா செய்யணும். டேய் என்னடா பண்ற? டேய் அங்க என்ன நினைக்கிறா? டேய் தேங்காய் என்ன? டேய் என்னடா பண்ற? ஏடா எல்லாத்தையும் நினைக்கிற?
சுத்தமா செய்ய உங்க அம்மா தாலியா இருக்கான். சாமி வந்து கண்ண குத்தாது.
சீக்கிரம் ஏற்றா, சீக்கிரம்.
அம்மா உன் நேரம் சீக்கிரம் கொடுத்துறா.
எல்லாத்தையும் நினைச்சு ஓய்ச்சி எப்படி ஏத்தத?
நான் பத்தினி அந்த பத்துக்கு பத்து
பத்துல என்ன தானே நீ பத்தினி.
ஏய், யார் யார் அம்மா பத்தினி அவங்களுக்கு தாண்டா பத்தம்.
டேய், அந்த நரிமுகத்தை கூப்பிடுறான்.
ஓம் நம் செலுவாயா நமகே.
ஏய் தேங்காய் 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 விட்றா, தேங்காய் விட்றா.
சூட ஏத்திட்டியா? தேங்காய் வடி சீக்கிரம். தேங்காய் வடி,
நான் கர்மமா போச்சு.
தேங்காய் உரிடா முதல்ல.
ஏன்டா இது மாதிரி என் தாத்தா அரைக்கிறீங்க?
என்ன
உடைக்கிறதுக்காட மட்டை தேங்காய் தந்து கொடுப்பீங்க. ஆபத்துக்கு பாவடை சரி.
டேய் உரிடா சீக்கிரம். உரிமையாடா போட்ட, உரிமையாடா போட்ட.
போடா கூட கரமாதமா போச்சு. ஓ நமச்சிவாய்.
டேய் அந்த பாவாடி கேட்டு போடா பாவி.
ஏன்னா நானா மலைக்கு போடுகிறேன்.
தப்பு தாய்சா யாமன்
எப்பா போறோம் மலைக்கு?
போறோம் மலைக்கு, போறோம் மலைக்கு, ஐயப்பா எப்பப்பா
சாமி அப்பா, சாப்பாட்டி அப்பா, மீன் கோம்பப்பா, படையாப்பா, வாழை இலையில நல்லா வாங்கினியப்பா சொன்னாங்களா?
நல்லா வாங்கினேன், அது ஒன்றும் குறையே கிடையாது. என்ன இது? தேங்காய் எப்படி உடைக்கிறது? தேங்காய் எப்படி உடைக்கணும்?
ஓம் சாமியே.
எடுங்க, எடுத்து சீக்கிரம். தேங்காய் எப்படி உடைக்கணும்? ஏய்.
எங்க குரு சாமி.
நல்ல குருசாமி.